நம்ம வீட்டு தோட்டத்தில் இன்றைக்கி முருங்கைக்கீரை எடுத்து இன்றைக்கி பொரியல் செய்ய போகிறோங்க. ரொம்ப நாள் ஆச்சு முருங்கைக்கீரை செஞ்சு பொரியல் செஞ்சு. மேக்ஸிமம் கடையிறது தான். இன்றைக்கி வந்து பொரியல் செய்யலான்ட்டு எடுத்திருக்கேன். மருதாணி பார்த்திங்கன்னா அவ்வளோ பூ வச்சுருக்குது பாருங்கள். மருதாணி பூ பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது. பூஜை ரூமில் மருதாணி பூ வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஃபோட்டோவுக்கு வைக்கலாம். அவ்வளோ உகந்ததாங்க பெருமாளுக்கு. மல்லி பூ தெரிஞ்சு மல்லியும் எடுத்து தலையில் வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பதியம் போட்டு வச்சுருந்தோம் மல்லி. அது பாருங்க, குட்டி செடியிலே பார்த்திங்கன்னா அழகாக மொட்டு வச்சுருக்குது. பார்க்குறதுக்கே க்யூட்டாக இருந்தது. அணில் எல்லா மாதுளையுமே பார்த்திங்கன்னா கடிச்சு வச்சுருக்குதுங்க. சரி சாப்பிட்டா போட்டுன்னு விட்டாச்சு. பார்த்திங்கன்னா லெமனும் ஒன்று இருந்தது. சரி டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு சொரடு எடுத்துன்னு போயிட்டு அந்த ஒரு லெமனையும் எடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு இந்த பக்கம் தாங்க காம்பவுண்டில் வெளியில் தாங்க அவ்வளோ பெரிய கிளையே வந்துருக்குது. மருதாணியும் சரி லெமனும் சரி அவ்வளோ பெரிய கிளை வந்திருக்கு. நாங்கள் இந்த சைடில் தான் வந்து எதனா தேவைனாக்கா எடுப்போம். அந்த பூவுமே எடுப்போம். மருதாணி பூ எடுத்துகிட்டு போயிட்டு சாமிக்கு வைப்பேன். நம்ம வீட்டு கார்டனில் சின்ன பூவாக இருந்தாலுமே கிடச்சது அவ்வளோ பெரிய சந்தோஷம். அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.